அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது, ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். எனக்கருமையான தேவஜனமே, ஆமீன் சோத்திர விண்ணப்பங்கள் வைத்தேன், இன்னும் நடக்கவில்லை என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. குறித்த தா காலத்துக்கு தரிசனம் வைத்திரு இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது முடிவிலே விளங்கும், அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. எனக்கருமையான தேவஜனமே, ஆமீன். சின்னவன் ஆயிரமும் சிறியவும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். ஆமென். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? அவருக்காக காத்திருக்க வேண்டுமா? ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, காத்திருந்து ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமீன் சோத்திரம். ஏற்ற காலத்தில் ஆமீன் சோத்திரம் அதை தீவிரமாய் அவர் நிறைவேற்றப் போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, முதலாவது நீங்க ஆமீன் சோத்திரம் எழும்புங்க, எழும்பி பிரகாசி. ஹல்லேலூயா. ஆமீன். எழும்புங்க, மரித்தோரை விட்டு நீங்க எழுந்திரு அப்படின்னு சொல்றார். ஹல்லேலூயா. எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று தேவன் திருவுள்ளம் பற்றுகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய வல்லமையை தரித்து கொண்டு எழும்புங்கள். ஹல்லேலூயா. பரிசுத்த நகராமி நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை, இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று வேதம் தெளிவாய் நமக்கு போதிக்கிறது. எனக்கருமையான தேவஜனமே, நாம் எப்படி இருக்கிறோம் நிதானித்து பாருங்கள். ஹல்லேலூயா. ஆமென். நிதானித்து தேவனிடத்தில் நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால், ஹல்லேலூயா, வல்லமையை தரித்து கொண்டு அவருக்காக எழும்புங்கள், எழும்புங்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். உறங்கினது போதும். ஹல்லேலூயா. ஆமென். எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது என்று சொன்னது போல நீங்கள் எழும்பும் போது, ஆமென் சோத்திரம், ஹல்லேலூயா, தூசியை உதறிவிட்டு நீங்கள் எழும்பும் போது கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு ஆமென் சோத்திரம் தீவிரமாய் நிறைவேற்றப் போகிறார். ஆமென் சோத்திரம். ஹல்லேலூயா. ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னவர், ஆமென், அவர் வாக்குரைத்தவர், வாக்கு மாறாதவர். ஹல்லேலூயா. அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனு புத்திரனும் அல்ல என்பதை உணர்ந்து உணர்ந்து கொள்ளுங்க. தேவனாகிய கர்த்தர் அதை நிறைவேற்றப் போகிறார். ஹல்லேலூயா. ஆமென் சோத்திரம். அவருடைய கிரியைகள் நடக்கப் போகிறது. அவருடைய கிரியைகள் நடந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. ஆமென் சோத்திரம். தேவனிடத்தில் ஆமென் சோத்திரம் நாம் அர்ப்பணிப்பது அவசியமாயிருக்குது. வல்லமையை தரித்து கொண்டு தேவனுடைய பாதபடியில காத்திருங்க.
கழுகை போல காத்திருப்பீர்களானால் அவர் வல்லமையை விளங்க பண்ணுகிறவராயிருப்பார். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர், ஆமென் சோத்திரம், தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கருமையான தேவஜனமே, நியாயாதிபதி வருகிறார், நியாயம் சொல்ல வருகிறார். அது ஏற்ற நேரத்தில் நடக்கும், அது ஏற்ற நேரத்தில் நடக்கும். ஆமென். எனக்கருமையான தேவஜனமே, ஹல்லேலூயா, ஆமென் சோத்திரம். சோர்ந்து போகாதீங்க, தளர்ந்து போகாதீங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களை, ஆமென் சோத்திரம், ஏற்ற நாளில் அவர் உயர்த்த போகிறார். ஆமென் சோத்திரம். ஏற்ற நாள்களில் அவர், ஆமென், சொல்லப்பட்ட, ஆமென் சோத்திரம், காரியங்கள் நிறைவேறப் போகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் பொறுமை உள்ளவர்களாய் இருப்பீர்களானால், ஹல்லேலூயா, ஆமென், தேவனுடைய சித்தத்தின்படி காத்திருக்க வேண்டுமாம், பொறுமையாய் இருக்க வேண்டுமாம். அப்பொழுது நீங்கள், ஹல்லேலூயா, அந்த பொறுமையாய் இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அதை நிறைவேற்றப் போகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாது இருக்க வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கருமையான தேவஜனமே, எப்படி இருக்கிறோம்? ஆராய்ந்து பாருங்கள், நிதானித்து பாருங்கள், தேவனிடத்தில் ஒப்புக்கொள்ளுங்கள். ஆமென். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, தேவனை துதித்து ஆராதித்து அவருடைய பாதபடியில் காத்திருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. உங்களுக்காக செபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, அவர்களோடு தேவனுடைய கரம் இறங்கட்டும், உடைய மகிமை ஊற்றப்படட்டும். ஆமென். அவர்களுக்கு ஏற்ற நாளில் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்ன வார்த்தையின் வல்லமை இறங்கி கிரியை செய்யட்டும். எல்லாவற்றிலும் ஒரு மாறுதல் உண்டாயிருப்பதாக. ஆமென். நீர் அப்படி செய்ய போகிறதற்காய் உமக்கு நன்றி. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். God bless you all.